வணக்கம், welcome to Guru Santhi Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சுவையான சென்னா மசாலா தாங்க பார்க்க போகிறோம். சப்பாத்தி, பூரி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்கும். ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ்க்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்த்துடலாம். இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை மூக்கடலை எடுத்து எட்டு மணி நேரம் நல்லா ஊற விட்டு எடுத்துருக்குறேங்க. இப்போ இந்த கடலையை குக்கரில் சேர்த்து நல்லா அஞ்சு விசில் விட்டு குழைவாக வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது வேகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்துருக்கேன். அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஏழு எட்டு பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. சின்னதாக ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு லவங்கம் சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் இஞ்சி பூண்டெல்லாம் தனியாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. தக்காளியையும் தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா கடலை அருமையாக வெந்துருச்சு. அஞ்சு விசில் தாங்க வச்சேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா குழைவாக வெந்தால் தான் நல்லாயிருக்கும். இதில் இருக்க தண்ணியை நம்ம வேஸ்ட்டு பண்ணாமல் கிரேவிலேயே சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம கிரேவி ரெடி பண்ணிடலாம். இப்போ நான் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறேங்க. அதில் அரை ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு சின்னதாக ஒரே ஒரு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்த அந்த ரெண்டு வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா லைட்டாக ஒரு பிங்க் கலரில் வருங்க, அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே வெங்காயத்தோட பச்சை வாசனை நல்லா போயிடும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்த தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனையும் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காரம் சேர்த்துக்கலாங்க. நான் வீட்டில் குழம்பு மிளகாய் பொடி இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்க போகிறேன். குழம்பு மிளகாய் பொடி இல்லாட்டி நீங்கள் தனி மிளகாய் பொடி ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தனியா பொடி ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சீரக பொடியும் மிளகு பொடியும் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ நம்ம கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்து விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம மிக்சி கழுவுன தண்ணியை கொஞ்சமாக சேர்த்து விட்டுட்டு நல்லா இந்த மிளகாய் பொடியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துருக்கிறேன். இப்போவே நல்லா மணமாக இருக்குங்க. இந்த சமயத்தில் நம்ம வேக வச்ச கடலையை சேர்த்துக்கலாம். இந்த கடலையிலேருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து நல்லா ஒன்றும் பாதியமாக மசிச்சு வச்சுருக்கோங்க. அந்த கடலையை சேர்த்துடலாம். இந்த மாதிரி சேர்க்கும்போது நல்ல வாசனையாகவும் இருக்கும், கிரேவியும் நல்ல திக்காக கிடைக்கும் நமக்கு. இப்போ இதை பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம கடலையை வேக வச்ச தண்ணியை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இன்னும் ஒரு ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்து விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேம்லேயே கொதிக்க விட்டுடுங்க. சூப்பரான சென்னா மசாலா நமக்கு ரெடி ஆகிடும். அவ்வளோதான். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு கரெக்டாக அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம்.
சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் சென்னா மசாலா. கரெக்டான பதத்தில் இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு சப்பாத்தி தோசைக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப கமகம நல்ல வாசனையாக சென்னா மசாலா ரெடி ஆகிடுச்சு. நம்ம எவ்வளோ தான் வாசனையான பொருட்கள் போட்டாலும் இந்த கொத்தமல்லியில் இருக்கிற வாசனையை அடிச்சிக்கவே முடியாதுங்க. நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியை தூவி விட்டுட்டு சப்பாத்தி, பூரி, தோசை எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளவு அருமையாக இருக்குங்க. அதுவும் இந்த கிளைமேட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ்க்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். அருமையான சென்னா மசாலா ரெடி. ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.